ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு கொடுத்துவிட வேண்டும், உனக்கு நல்லதை மட்டும் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் தாய் உன்னை தேடி தினம்தோறும் வருகின்றேன் என் தங்கமே. ஆனால் நீயோ என்னை பாதியில் விட்டுவிட்டோ, இல்லை அலட்சியமாக எண்ணிவிட்டோ தள்ளிவிட்டு போய்விடுகின்றாயே. எதற்காக என் தங்கமே இப்படி செய்கின்றாய்? உனக்கு பின்னாலும் முன்னாலும் சதி செய்கின்ற அத்தனை பேரின் முகத்திரைகளையும் உன் தாய் கிழிக்கின்றேனே. இதை முழுமையாக கேட்டால்தானே உன் தாய் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது சொல்கின்றேன், இதை முழுமையாக கேள் என் தங்கமே. உனக்கான சதி திட்டத்தை தெரிந்து கொள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, மிக முக்கியமான செய்தியை உன்னிடத்தில் சொல்வதற்கு உன் தாய் வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்டுவிடு, பொறுமையாக கவனத்துடன் கேள் என் தங்கமே. உன்னுடைய முதுகிற்கு பின் நடந்து கொண்டிருப்பதை உன் முகத்தின் நேரே சொல்வதற்கென்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேனே. உனக்கு எதுவும் தெரிந்துவிடக் கூடாது, உனக்கு நேராக எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று உனக்கு மறைமுகமாக நடந்து கொண்டிருக்கும் செயல்களை உனக்கு நேரடியாக தெரிந்து உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேனே. உனக்கு அத்தனையும் தெரிந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் என் பிள்ளையை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. உன்னை ஒதுக்கி வைத்து விட வேண்டும், உன்னை நிராகரித்து விட வேண்டும், உன்னை தனிமைப்படுத்தி விட வேண்டும், உன்னை வேதனைப்படுத்தி பார்க்க வேண்டும் என்றும் உன்னை வேதனைப்படுகின்றாயே நீயும். ஆனால் நீ வேதனைப்பட வேண்டாம் என் தங்கமே. சந்தோஷப்படு பிள்ளையே. அவர்களாகவே உன்னை விலக்கி வைத்து விட்டார்கள் என்று சந்தோஷப்படு என் தங்கமே. வேதனைப்படாதே. இதற்கு மேல் இதுவெல்லாம் தேவையில்லை என்று நினைத்து கொள் என் தங்கமே. நான் சொல்கின்றேன், இதுவெல்லாம் உனக்கு தேவையில்லை, இதுவெல்லாம் உனக்கு வருத்தம் என்றுதான் சொல்வேன் என் தங்கமே. சரியில்லாத ஆட்களோடு பழக்க வழக்கங்களை வைத்துவிட்டால் நல்லார் இருந்தாலும் கூட, நீ நல்லவனாக இருந்தாலும் நீ அவர்களுடன் சேருவதனால் உன்னை மாற்றி விடுவார்கள் என்றுதான் இந்த உலகம் சொல்லும். அவர்களைப் போல நீயும் மாறிவிடுவாய் என்றுதான் அர்த்தம் என் தங்கமே. அப்படி இருந்தும் கூட அவர்களுடன் போல மாறிவிடா விட்டாலும் கூட அவர்களை பார்க்கும் அதே கண்கள்தான் உன்னையும் பார்க்க போகின்றது. அவர்களைப் போலவே தானே நீயும் என்று நினைத்திருவார்கள் பிள்ளையே. அவர்களை பார்த்தால் எனக்கே அருவருப்பாக இருக்கின்றது. அவர்கள் உன் முதுகிற்கு பின்னால் செய்து கொண்டிருக்கும் காரியத்தை உன்னிடத்தில் சொன்னால் நீ அவர்களின் மீது காரி துப்பி விடுவாய். அவர்கள் முழுவதுமாக மாற்றி விடுவாய், மறந்து விடுவாய், அவர்கள் முழுமையாக மறந்து விடுவாய். என் பிள்ளையே, உன்னை நினைத்தால்தான் எனக்கு பரிதாபமாக இருக்கின்றது. யாரும் உன்னை பற்றி எல்லாம் நினைத்து கிடையாது. யாரும் உன்னை பற்றி நல்லதாக எல்லாம் நினைப்பது கிடையாது என்பதை முதலில் தெரிந்து கொள். நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று கூட அவர்கள் நினைப்பது கிடையாது. நீ என்ன கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று கூட அவர்கள் சிந்தனைக்கு கூட வருவதில்லை என்பதை முதலில் புரிந்து கொள் என் தங்கமே. அவர்களுக்கு கடுகு அளவு கூட உன் மீது அன்பில்லை. அவர்களுக்கு நீ அழுது கொண்டே இருக்கின்றாய். அவர்களை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருப்பார்களோ, எப்படி இருப்பார்களோ என்று வேதனைப்படுகின்றாயே என் தங்கமே. உன் நல்ல மனதிற்குத்தான் உன் தாய் உன்னோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். அதற்காகத்தான் நீ சேவை இல்லாத தேவையில்லாத மனிதர்களை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டே இருக்காதே. நீ வேதனைப்படுவதை நான் ஒரு நாளும் ஒற்றுக்கொள்ள மாட்டேன் தங்கமே. நீ வேதனைப்பட வேண்டாம் என் தங்கமே. அத்தனை அருவருப்பாகிய நடந்து கொண்டிருக்கும் உன் சொந்தக்காரர்களை நீ நினைத்து உனக்கு சிறிது கூட விருப்பமில்லை. நீ நினைப்பது இந்த தாய்க்கு சிறிது கூட விருப்பமில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் நீ என் தங்கமே என்றுதான் நான் சொல்வேன். நான் இந்த நேரத்தில் உன் முதுகிற்கு பின் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது தெரியுமா? அவர்கள் அத்தனையுமே பகிர்ந்து கொள்கின்றார்கள். உனக்கு செய்வதையெல்லாம் பகிர்ந்து கொண்டு திட்டமிட்டு செய்கிறார்கள் உன்னிடம். ஆனால் உன்னிடத்தில் மட்டும் எதையும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் உன் முதுகிற்கு பின் அவர்கள் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. உன்னை கைப்பற்றி அவர்களுக்கு நன்றாக தெரியும் என் தங்கமே. என் பிள்ளையே, நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவர்களின் முகத்திற்கு நேராக பேசிவிடுவாய். கெட்ட செயல்களையும் அவர்களின் முகத்திற்கு நேராக பேசிவிடுவாய் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும் என் தங்கமே. எதிலும் நீ கலந்து கொள்ள மாட்டாய் என்றும் எனக்கு நன்றாக தெரியும் என் தங்கமே. எங்கு நடந்தது எல்லாம் உனக்கு தெரியும்படி என் தங்கமே, உன் முகத்திற்கு நேராக உருட்டி மிரட்டி அவர்களின் மரியாதையை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த செயல் இழந்து போய்விடுமோ என்றுதான் உன்னை விலக்கி வைத்திருக்கிறார்கள் பிள்ளையே. எத்தனை நீ புரிந்து கொள்ள நீ குணம் இத்தனை தீய குணம் கொண்டவர்கள் பிள்ளையே. அருவெருப்பான செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றார்கள் பிள்ளையே. அவர்களுடன் உனக்கு எட்டம் வேதனைகளை கொடுப்பார்கள் என் தங்கமே. என்றுமே வேண்டாம், உறவும் வேண்டாம் என்று கூறத்தான் வந்தேன் என் தங்கமே. இப்பொழுது நீ என் பிள்ளை, நீ இப்படிப்பட்டவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். கள்ளம் கபடம் இல்லாத மனிதன் நீ. உன் உள்ளம் சுத்த வெள்ளையான முட மனம் படைத்தவன் என்று எனக்கு நன்றாக தெரியும் என்று நீ தெரிந்து கொள். யாருடைய பொருளுக்கும் சரி, யாருடைய உறவுக்கும் சரி, யாருடைய வாழ்க்கைக்கும் சரி, நீ ஆசைப்படமாட்டாய் என்பது உண்மை என் தங்கமே. அப்படிப்பட்ட உன் நல்ல எண்ணத்திற்கு இவர்கள் சொந்தம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று கூறத்தான் வந்தேன். நான் உன் அருகில் இருக்கின்றேன் என் குழந்தையே. ஆனால் இவர்களோ அருவருப்பான காரியங்களை செய்பவர்கள் பிள்ளையே. அருவருப்பான காரியங்கள் அவர்கள் செய்கின்ற செயல்கள் பிள்ளையே, என் தங்கமே, என் செல்வமே. அவர்கள் செய்யும் காரியங்கள் அவர்களையே அழித்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் எல்லாம் போய் சேரப்போகின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்ளு பிள்ளையே. அப்படி என்ன செய்து விட்டார்கள் தாயே என்று தானே கேட்கின்றாய் அன்பு செல்வமே. அதை கூறத்தான் வந்தேன், இதை கேள். இனி ஒரு முறை உன் சொந்தங்களை நினைத்து வருத்தப்படக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்து அவர்களை பற்றிய அத்தனையும் உன்னிடம் சொல்ல வேண்டும். முழுக்க முழுக்க கெட்ட எண்ணங்களை கொண்ட உன் உலாவிக் கொண்டிருக்கும் உன் சொந்தக்காரர்கள் நானே உன்னை அண்ட விடமாட்டேன் அவர்களை பிள்ளையே. உன் அருகில் கூட அவர்களை வர விடமாட்டேன் பிள்ளையே. என்ன காரியம் செய்து விட்டார்கள் தெரியுமா? அடுத்த குடும்பத்தை கெடுத்து ஒரு உறவை பிரித்து தன் உறவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு உறவு, அந்த உறவை சுற்றி இருக்கும் அத்தனை உறவும் துணை போய் கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரியான ஒரு காரியத்தை ஒரு உறவு செய்வதற்காக உன் உறவெல்லாம் அவர்களுக்கு துணையாக நிற்கின்றது என் பிள்ளையே. இத்தனை அருவருப்பான செயல்களை இவர்கள் செய்ய துடிக்கின்றார்கள் பிள்ளையே. உன் குடும்பத்தை கெடுத்து ஒரு குடும்பத்தில் இருக்கும் ஒரு உறவை பிரித்து தன் உறவாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்து எத்தனை பெரிய தவறு எத்தனை பெரிய தவறை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள். அழிக்கும் இது எல்லாம் இவர்களை அழிக்கும் என்பதை உண்மை என் தங்கமே. இவர்களை அழித்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. அவர்களின் கரங்களை பிடித்து விடாதே, உன்னையும் அழித்து சென்று விடுவார் என் தங்கமே. உன்னையும் அழித்து விடுவார்கள். அழிப்பதற்கு முன் ஜாக்கிரதையாக இருந்து கொள். இப்ப இப்பேற்பட்ட உறவுகளை விட்டு விலகி இருப்பதே நல்ல காலம் என்று புரிந்து கொள். உனக்கு நல்ல காலம் வரப்போகின்றது என்பதையும் தெரிந்து கொள் என் தங்கமே என்பதே உண்மை. தெரிந்து கொள். உன் தாய் உன்னோடு இருந்து உனக்கு வெற்றியை தருவேன். அனைத்தையும் உன் நிறுத்தி தலை நிமிர்ந்து நடக்கும்படி செய்வேன். உனக்கு முன் நிற்பவர்கள் அனைவரையும் தலை குனிந்து கை கட்டி நிற்குமாறு செய்வேன் என் பிள்ளையே. இது சத்தியமாக நடக்கும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. இது சத்திய வாக்கு என்பதால் இது நிச்சயம் நடந்தே தீரும் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. இப்படிப்பட்ட அருவருப்பான எண்ணங்களை கொண்ட அவர்களிடம் நீ தெரியாமல் கூட சென்று உன் பழக்கத்தை வளர்த்து கொள்ளாதே என் தங்கமே. இத்தனை அருவருப்பு நிறைந்த மனிதர்களை நீ உன்னிடத்தில் அண்ட விடாதே. நானும் உன்னிடத்தில் நெருங்க கூட விடமாட்டேன் என்பதை தெரிவிக்கவே உன் தாய் வந்தேன். அவர்களுக்காக நீ சிந்திய கண்ணீரும் உனக்கு அவர்களுக்கான உன் மன உளைச்சலும் எதுவும் வீணாகிவிட்டது என்பதை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நிம்மதியாக வாழ் என் தங்கமே. உனக்கென்று வாழ பழகிக்கொள் என் தங்கமே. அவர்கள் எல்லாம் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டு உனக்கென்ற வாழ்க்கையை வீணாக்காமல் வாழ பழகிக்கொள் என்பதை சொல்ல உன் தாய் நான் இருக்கின்றேன். உனக்காக வாழ் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.